தேர்தலுக்கு முன்பும் காத்திருந்து, சிறை கம்பிகளுக்குள்ளும் காத்திருந்து, இப்போ மீண்டும் அந்த துறை அமைச்சராகி இருக்கிறார் என்றால் அந்த துறை பெரிதா, அமைச்சர் செந்தில் பாலாஜி பெரிதா, திமுக பெரிதா?
திமுக பெரிதா என்ற கேள்வியும் இருக்கு.
பல வேட்பாளர்கள் களத்தில் இருப்பாங்க. வெற்றியோ தோல்வியோ அதுதான் ஜனநாயகம். ஆனால் இங்கே அதிமுக திமுகவில் பொதுச் செயலாளர்னா நிரந்தர கழக பொதுச் செயலாளர் யார்? ஜெயலலிதா. இப்போ எடப்பாடி. எனக்கு இலாக்கா மாற்றி கொடுத்துருங்க.
ஒரு ராஜதந்திர நகர்வு இது.
ராஜேந்திரன் இல்ல, பயந்தாங்குழி நகர்வு, கோழை நகர்வு. இது எங்க போய் ராஜதந்திரம்? துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் கூட முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஆயிட்டார். நான் ஓபிஎஸோட விசுவாசி. எ.வ. வேலு கருணாநிதி குடும்பத்தினுடைய விசுவாசத்திற்காக உதயநிதி துணை முதலமைச்சர் பதவிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம். கணித்து கொடுத்த தேதியில் விஜய் மாநாடு நடத்துகிறார் என்றால் அரசியல் அறிவு சூனியமாகி போய்விட்டது.
Nam Tamil சொந்தங்களுக்கு கிறிஸ்தவ தாசின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் இணைந்திருக்கிறார். அவரோடு சமகால அரசியல் நிகழ்வுகள், நடைபெறக்கூடிய பல்வேறு அரசியல் நகர்த்தல்கள் குறித்து நிறைய விஷயங்கள் நாம் பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம், மிக்க மகிழ்ச்சிண்ணே. தமிழக அரசியலில் அமைச்சரவை மாற்றம் அரங்கேறி இருக்கிறது. அதற்கு முன்னதாக இது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து செய்தியாளர் கேட்டபோது மாற்றம் இருக்கும், ஆனால் ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு சொன்னார். மாற்றம் அரங்கேறி இருக்கிறது, கூடவே நிறைய ஏமாற்றங்களையும் சந்தித்து இருக்கிறது தமிழக அமைச்சரவை அப்படின்ற விமர்சனங்கள் தொடருது. குறிப்பாக மூத்த அமைச்சர்கள்லாம் கடுமையான அதிருப்தியில் உள்ளார்கள் அப்படின்ற ஒரு கருத்துக்கள் உதயநிதியோட நியமனத்திற்கு பிறகு பேசுபொருளாகி இருக்கிறது. உங்களுடைய பார்வை கருத்து என்ன?
இப்போ செந்தில் பாலாஜி மீண்டும் கலால்துறை மின்சாரத்துறை அமைச்சராகி 24 மணி நேரத்தில் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்து 48 மணி நேரத்தில் அமைச்சராகி 24 மணி நேரத்தில் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அவருடைய பிணையை ரத்து செய்ய வேண்டும்.
ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அதிமுக பின்னணியில் இந்த ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது மீண்டும் ஒரு பரபரப்பை கொண்டு வந்துள்ளது. இருந்த போதிலும் முதலமைச்சர் 471 நாட்கள் இந்த கலாலோ மின்சாரத்துறை இரண்டு துறைகளும் செந்தில் பாலாஜிக்காகவே காத்து வைக்கப்பட்டது. இந்த கலால் துறையும் மின்சாரத்துறையும் 2021 தேர்தலுக்கு முன்பே செந்தில் பாலாஜிக்காக ரிசர்வ் செய்யப்பட்ட துறை.
அப்போதும் தேர்தலுக்கு முன்பே காத்திருந்தார்கள்.
தேர்தலுக்கு முன்பும் காத்திருந்து, சிறை கம்பிகளுக்குள்ளும் காத்திருந்து, இப்போ மீண்டும் அந்த துறை அமைச்சராகி இருக்கிறார் என்றால் அந்த துறை பெரிதா, அமைச்சர் செந்தில் பாலாஜி பெரிதா, திமுக பெரிதா?
திமுக பெரியதா என்ற கேள்வியும் இருக்கு.
இதை மக்கள் மன்றத்தில் வைத்து விடுவோம். இப்போ முழுக்க முதலமைச்சருடைய அகர வரிசை பட்டியலில் இரண்டாவது இருந்த துரைமுருகன் மூன்றாவது நகர்த்தப்பட்டார். இரண்டாவது துணை முதலமைச்சர். அதிகாரத்தில் நான்காவது நகர்த்தப்பட்டார் செந்தில் பாலாஜி, மூன்றாவது அதிகார மையம். இப்படி பல அரசியல் மாற்றங்கள் திமுகவிற்குள் நடந்தேறி இருக்கிறது. அமைப்பு செயலாளர் நேரு நான்காவது இடத்தில் வைக்கப்பட்ட பிறகு ஐந்தாவது இடத்திற்கு துரைமுருகன் நகர்த்தப்பட்டிருக்கிறார். இதுதான்
ஆனா இவையெல்லாம் எதிர்பார்த்த ஒன்றுதான். என்ன
எதிர்பார்த்த ஒன்று. இதெல்லாம் முதலமைச்சருடைய அதிகார வரம்புக்குள் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை சில மூத்த அமைச்சர்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இது கட்சியினுடைய நலன் விரும்பிகள்.
ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்றது சரிதான்.
சரிதான்.
அது ஏற்றுக்கொண்டுதான் அப்படின்னா அது ஒரு டெமோக்ரஸி இருக்கா?
ஏன்னா இல்லை இப்போ இல்லை அதாவது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே ஜனநாயகம் என்கின்ற போர்வையில் சர்வாதிகாரம்தான் அங்கு நடப்பது.
டூ what I சே அப்படின்றது சரியா? ஜனநாயகம் என்கின்ற போர்வையில்
போர்வையில் நீங்க வைகோ ஏன் திமுக விட்டு வெளியேறினார்? எதிர்காலத்தில் இந்த கட்சி வைகோவிடம் சென்று விடக்கூடாது. சிறந்த நாடாளுமன்றவாதி, பேச்சாளர், சிம்ம குரலோன், கர்ஜனைக்கு சொந்தக்காரர். இப்போ இந்த நபர் திமுகவை கைப்பற்றி விடக்கூடாது. இது 90களுக்கு முன்பே போடப்பட்ட திட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கான வழித்தடத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் சிரமங்களெல்லாம் துடை தெரியப்பட்டது. இப்பொழுது அதே ஜனநாயகம் தன்னுடைய மகனுக்கு உதயநிதிக்காக அதே ஜனநாயகம் அத்தனையும் துடைத்து எரியப்பட்டது. இது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமான அரசியல் யதார்த்தம். நீங்கள் பொதுக்குழு 2500 பேர், அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே நீங்கள் அறிவாலயத்தில் 2500 பேர் உட்கார்ந்துருப்பான், வானகரத்தில் 2500 பேர் உட்கார்ந்துருப்பான் ஜெயலலிதா இருக்கிற பொழுது. அந்த பொதுக்குழு தீர்மானங்களை நீங்கள் சட்னி ஊற்றி சாம்பார் சாப்பிடுவதற்கு முன்பு, இட்லி சாப்பிடுவதற்கு முன்பே கருணாநிதி அவர்கள் அந்த பொதுக்குழு தீர்மானத்தை எழுதி முடிவு பண்ணிடுவார்.
2500 பேரும் உட்கார்ந்து தான் இருப்பார்கள்.
ஜெயலலிதா வானரகத்தில் அதே மாதிரி தான், இரண்டு கட்சி அப்படி தான்.
இரண்டு கட்சியும் அப்படிதான் தானே?
நீங்கள் அப்போ 2500 பேர் சம்பிரதாயத்துக்கு கூடி கலைவு தான் திமுக அண்ணா திமுக. இதில் எங்கே போய் ஜனநாயகம் இருக்கு? நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு, எல்லா குழு எல்லாம் இருக்கும். ஆனால் இவர்கள் பேசுவதற்கு முன்பே பொதுக்குழு செயற்குழு தீர்மானங்கள் முடிவு செய்யப்படும். நீங்கள் கருணாநிதியும் ஜெயலலிதா காலத்திலையும் யார் சட்டமன்ற உறுப்பினர், யார் நாடாளுமன்ற உறுப்பினர், யார் முதலமைச்சர் என்பதை
யார் அமைச்சர்கள் என்பதெல்லாம் எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது.
இதெல்லாம் அப்ப இதுல எங்க போய் ஜனநாயகம்? ஜனநாயகம் என்பது போர்வை பொருத்தப்பட்டிருக்கு. நீங்க திமுகவில் பொதுச் செயலாளர் கருணாநிதி தான், அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா தான். இரண்டு வேட்பாளருக்கு மாற்றி யாராவது வேட்பாளர் நீங்க மனு தாக்கல் பண்ணிட முடியுமா? முடியாது. பிரதமர் வேட்பாளர் கூட பல வேட்பாளர் இருக்காங்க, ஜனாதிபதி தேர்தலுக்கு கூட பல வேட்பாளர்கள் களத்தில் இருப்பாங்க. வெற்றியோ தோல்வியோ அதுதான் ஜனநாயகம். ஆனால் இங்க அதிமுக திமுகவில் பொதுச் செயலாளர்னா நிரந்தர கழக பொதுச் செயலாளர் யார்? ஜெயலலிதா, இப்போ எடப்பாடி. இதே போல இங்கே நிரந்தர பொதுச் செயலாளர் மு க ஸ்டாலின். இப்படித்தான்.
ஆனா இப்போ இந்த விவகாரத்துல மூத்த அமைச்சர்களுக்கு இனி இப்படிதான் நடக்கும் என்பதற்கான ஒரு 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 விஷயம்தான் வந்து பொன்முடி பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறார்.
இல்லை, பொன்முடி பலிகடா இல்லை, தவறான செய்தி. பொன்முடிக்கு இல்லை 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 தவறான செய்தி.
ஒரு பதவி இறக்கம் அப்படின்றது.
நீங்க அவர் எல்கேஜி படித்த மாணவன் எல்கேஜி அறிவில் தான் அவன் இப்போ அரசியல் பார்க்க முடியும். எட்டாவது மாணவன் எட்டாவது படித்த கல்வி அடிப்படையில் தான் அரசியலை பார்க்க முடியும். எம்ஏ படித்தவன் எம்ஏ அந்த கல்வி அறிவில் தான் அரசியல் பார்க்க முடியும். பொன்முடி பதவி இறக்கமே அல்ல. பொன்முடி வழக்கு டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு பிஜேபி அரசாங்கத்தை கோபப்படுத்தினால் மந்திரி சபை இழக்க நேரிடும். நீங்க ஆளுநருக்கும் பொன்முடிக்கும் ஆளுநர் RSS breed, Ponmudi Periyar breed, Periyar இயக்கத்திலிருந்து வந்தவர். இரண்டுக்கு முரண்பாடு முற்றினால் பொன்முடியினுடைய வழக்கு செந்தில் பாலாஜி வழக்காக மாறும். செந்தில் பாலாஜி வழக்காக மாறும். முரண்பாடுகள் முற்றினால் இழப்பு யாருக்கு? பொன்முடிக்கு தான். பொன்முடி எனக்கு இலாக்கா மாத்தி கொடுத்துருங்க.
ஒரு ராஜதந்திர நகர்வு இது.
ராஜேந்திரன் இல்ல, பயந்தாங்குழி நகர்வு, கோழை நகர்வு. இது எங்க போய் ராஜதந்திரம்? தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன்னுடைய வழக்கிலிருந்து வெளியேறுவதற்கு உயர்கல்வி எனக்கு வேண்டாம்,
அப்போ இந்த பதவி இறக்கம் அப்படின்றது பொன்முடி அறிந்தது தான்.
பொன்முடியே வேணும்னு போய் சொல்றாரு ஸ்டாலின்ட்ட. பொன்முடி எனக்கு உயர்கல்வி வேண்டாம், ஏன் நீங்க ஆளுநரோடு மோதல் போக்கை நான் தொடர்ந்தால் டெல்லியில எனக்கு என்னுடைய வழக்கு உன்னிப்பாக அமலாக்கத்துறையால், ஐடி துறையால் செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்த கதி எனக்கு நேர்ந்து விடும். அதனால நீங்க ஆளுநரோடு நான் மோதல் போக்கை கடைபிடிக்கவில்லை, இலாக்கா மாத்திருங்க.
பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், அமைச்சராகவும் இருக்கணும், ஆனா மோதவும் கூடாது,
ஆமா ஆமா, கலைஞர் சொல்லுவார்ல, கலைஞர் ஈழத்தமிழர் பிரச்சனை சொல்லுவாரு, நாங்கள் ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை.
எதிர்ப்பும் இல்லை.
அப்ப என்னையா ரோலு? மணிமொழியன் மகள், மணிமொழியன் தாயார் மர்மாம்பாள், இப்படித்தான். இதுதான் திமுகவுடைய, திமுக சேர்ந்தாலே இது போல குழப்ப நிலைதான். மக்களை குழப்புவதுதான் திராவிட இயக்க அரசியல்.
துரைமுருகனுக்கு என்னென்ன சிக்கல்?
துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் கூட முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஆயிட்டார். நான் ஓபிஎஸோட விசுவாசி. எம்ஜிஆர் கால, எம்ஜிஆர் என்ன படிக்க வச்சு பச்சைப்பாலில் பணம் கட்டி பீஸ் கட்டி அப்பாவை கூப்பிட்டு வர சொல்கிறாரு. ஒரு கல்லூரி மாணவர் விழா, எம்ஜிஆர் தலைமை தாங்கிறாரு. இந்த அதாவது முருகன் தான் ஒரு பேர், துரைமுருகன் அல்ல. நீங்கள் முருகன் என்ற மாணவன் பச்சை பாச திராவிட மாணவர் பேரவை, அந்த மாணவன் பச்சைப்ப கல்லூரியில் ஆக்ரோஷமாக வீரமாக விவேகமாக பேசுகிற மாணவனை பார்க்குறாரு எம்ஜிஆர்.
பச்சையப்பன் கல்லூரியில
நீ என்னை வீட்டில் வந்து பாருன்ட்டு வந்துடுறாரு. அப்பாவோடு வா, அவங்க அப்பாவோட போய் பார்க்குறாரு. இல்லை, அந்த மேடையில் பேசுகிற பொழுது கிழிந்த சட்டையை பார்க்குறாரு எம்ஜிஆர். எந்த சட்டையா?
கிழிந்த சட்டை முருகனது.
கிழிந்த சட்டை, முருகன். அப்போ உங்கள் அப்பா கூப்பிட்டு என்னை வந்து பாருங்கிறாரு. எம்ஜிஆர் கூப்பிட்டாருன்னு அவங்க அப்பா உடனே அங்கேருந்து வந்து ஒரு விவசாயி, சாதாரண விவசாயி பார்க்குறாரு. உங்கள் மகனுக்கு ஏன் நல்ல சட்டை எடுத்து கொடுக்க முடியல?
படிக்க வைக்கிறதே முடியல, அப்புறம் எங்கே சட்டை? இந்த வருஷத்தோட ஊழு கூட்டிகிட்டு போயிடுறேன், எங்கே விவசாயத்துக்கு ஆள் வேணும், நான் அவனை தத்தெடுத்துக் கொள்கிறேன், அவனை நான் படிக்க வைக்கிறேன். இப்படி எம்ஜிஆரால் ஆளாக்கப்பட்டவர் தான் துரைமுருகன்.
துரைமுருகன்
அப்புறம் முருகனுக்கு முன்னாடி துரை சேர்ந்துக்குது. இப்படிப்பட்டவர் இப்போ எங்கே இருக்காரு? கலைஞருடைய விசுவாசியாக இருக்கார், கலைஞர் குடும்பத்துக்கு விசுவாசியாக இருக்கார். எனக்கு இத்தனை விசுவாசமாக இருந்த எம்ஜிஆர்கிட்ட பயிற்சி பெற்று நான் கலைஞர் பாசறையில் இணைத்து கொண்ட எனக்கு ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாரு.
கேட்கிறாரா?
ஆமா, அப்போ ஸ்டாலின் இத்தனை தாமதத்துக்கு காரணமே துரைமுருகனுக்கு சேர்த்து துணை முதலமைச்சர் கொடுக்கணும், இதுதான். அப்போ சரி, நீ துணை முதலமைச்சராயிருங்க, மணல் நீர்வழி போக்குவரத்து அமைச்சர் அது வேண்டாம். இல்லை இல்லை, எனக்கு அதுதான் வேணும், கரிகாலன் தான் வேணும், கரிகாலன் தான் வேணும், துணை முதலமைச்சர் வேண்டாம்.
துணை முதலமைச்சர்லாம் வேணாம்.
கரிகாலன் துணை முதலமைச்சரை விட அதிகாரம் மிக்கவன். இதுதான் துரைமுருகன். அப்போ துரைமுருகனை பொன்முடி, ஏவா வேலு இப்படி ஒரு பெரிய அமைச்சரவை பட்டியலில் அத்தனை பேரையும் கட்டுப்படுத்துகிற அதிகாரம் தான் துணை முதலமைச்சர் பதவி.
நீங்க ஏவாவேலு என்று சொல்வதனால் எனக்கு ஒரு அந்த விமர்சனம் முன் வச்சுச்சு. அது துரைமுருகனோட பொன்முடி அவர்களின் பதவியிறக்கத்துக்கு பின்னால் ஏவாவேலுவின் காய் நகர்த்துகள் நிறைய இருந்துச்சு கூட நிறைய கருத்துக்கள் உலா வச்சேன்னு.
இல்லை இல்லை, அதாவது இல்லை, தவறான தகவல். நீங்கள் திமுகவினுடைய மனசாட்சி ஏவா வேலு. கோபாலபுரம் எப்பவுமே ஏவினால் தான் செய்வான், மற்றவனெல்லாம் ஏவாமலே செய்வான் ஏவா வேலு, கருணாநிதி சொல்லுவார்.
தற்போதைய மனசாட்சி
அப்போ நீங்க கலைஞர் என்னும் தாய் அந்த புத்தகம் வெளியீட்டு விழா என்பதை ரஜினியை அழைத்து வந்து துரைமுருகன் ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட்டு பாஸ் ஆச்சு, இடத்த வேற கிளாஸுக்கு போ, கருணாநிதி கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டுவார்.
புத்தக வெளியீட்டு விழா என்று சொல்லுவதற்காக தான்.
இதெல்லாம் திட்டமிட்டு ஏவா வேலு கருணாநிதி குடும்பத்தினுடைய விசுவாசத்திற்காக உதயநிதி துணை முதலமைச்சர் பதவிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் இதுதான். அப்போ ஏவா வேலு வந்து திமுகவுக்கு மாற்றாகவோ பொன்முடிக்கு மாற்றாகவோ ஸ்டாலின் நினைத்தா செய்வார். ஸ்டாலினுக்கு பொன்முடி ரொம்ப நெருக்கம், அதனால வதந்தி, அது வாய்ப்பே இல்லை. திமுகவை பொறுத்தவரை திமுக இப்பொழுது செந்தில் பாலாஜியும் அதிகாரத்துக்கு வந்து விட்டார், உதயநிதியும் அதிகாரத்துக்கு வந்து விட்டார். கட்சி ஆட்சி அத்தனையும் இப்போ ஒரு சேர கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டது. மீண்டும் உள்ளாட்சி தேர்தல் வெற்றி, சட்டசபை தேர்தல் வெற்றி, கூட்டணி கட்சிகளை இப்படியே அரவணைத்து கொண்ட 2026 வரை சென்றுவிட வேண்டும். இதுதான் இப்போ உதயநிதிக்கு, செந்தில் பாலாஜிக்கு, முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. அதை நோக்கி திமுக நகர்ந்து கொண்டிருக்கிறது.
திமுகவில் இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள், கூட்டணி கருத்து மோதல்கள் எல்லாமே செந்தில் பாலாஜி துணை முதலமைச்சர் உதயநிதியோட அந்த நியமனத்திற்கு பின்னால் ஏறக்குறைய ஒரு செட்டில் டவுன் ஆட்சி ஆகிவிடும், 26 நோக்கி மிக பலமாக நகர்வார்கள் அப்படின்னு உங்களோட கருத்தின் மூலமா நான் புரிந்து கொள்கிறேன். இப்படியான இந்த அரசியல் சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் வருகை, நடைபெறக்கூடிய அந்த முதல் மாநாடு, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இந்த முதல் மாநாடு பலமுறை தள்ளி வைக்கப்பட்டு நீங்கள் அக்டோபர் 27 நீங்கள் மிக மோசமான ஒரு மாநாட்டு தேதி.
மோசமான மாநாட்டு தேதி 27, காரணம் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன காரணம்னா, இதை குறித்து கொடுத்தவர் பிரபல ஜோதிடர். பிரபல ஜோதிடர்.
ஜோதிடர்.
நீங்கள் 27 மாநாடு 28 முடிந்து திரும்புகிற பொழுது 28, 29, 30 தீபாவளி பண்டிகை. சென்னையிலிருந்து ஏறக்குறைய 20 லட்சம் பேர் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதிக்கு பயணப்படுவான்.
அனைத்து ஊர்களுக்கும் செல்வார்கள்.
ரெண்டாவது 2 நாள் 3 நாளில் உலகத்தில் எந்த மாநாடும் நடந்ததாக வரலாறு பதிவே இல்லை. ஒன்று 15 நாள் இல்லை 15 நாள் கழித்து தான். நீங்கள் 27, 28 தான் தீபாவளி களை கட்டிடும். குழந்தை குட்டியை தேடுவான், குழந்தை குட்டிக்கு உடை ஆய் எடுப்பான், பச்சனங்கள் செய்வான், உறவினர்களை சந்திப்பான். இதுதான் முக்கியமான நாளை நிகழ்வே தவிர ரோடு பூரா என்னவா இருக்கும், வண்டி வாகனமாக இருக்கும். இதில் மாநாடு என்பது சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அப்போ தப்பான ஜோதிட கணித்து கொடுத்த தேதியில் விஜய் மாநாடு நடத்துகிறார் என்றால் அரசியல் அறிவு சூனியமாகி போய்விட்டது, வாய்ப்பே இல்லை.
சரியான திட்டமிடல் இல்லைன்னு சொல்றீங்க.
27ஆம் தேதி மாநாடு முடிஞ்சா 28, 29 தீபாவளி. தீபாவளி 3 நாள் எங்கேயுமே நகர முடியாது தமிழ்நாடு முழுக்க. தமிழ்நாடு நீங்க எப்படி கன்னியாகுமரியில் இருக்கிறவன் விக்கிரவாண்டி வந்து மாநாட்டை கலந்து கொண்டு எப்படி கன்னியாகுமரி எப்படி போவான்?
மறுபடியும் கன்னியாகுமரி
ராமநாதபுரம் டு விக்கிரவாண்டி ஏறக்குறைய ஒரு 400 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர், 800 கிலோமீட்டர் எப்படியே பயணம் செய்துட்டு அவன் வீட்டுக்கு போய் சேருவான். இப்படி நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு. இந்த நடைமுறை சிக்கல் அடிப்படையான விஷயத்தை தீபாவளி பரபரப்பில் மாநாடு நடந்ததே மக்களுக்கு தெரியாது, பத்திரிகைகளில் செய்தி வராது. ஏன்னா தீபாவளி பரபரப்பில் இருப்பான்.
ஆலை தொழிலாளி போனஸ் வாங்குறதுல இருப்பான், போக்குவரத்து தொழிலாளி போனஸ் கிடைக்கல போராடிட்டு இருப்பான். இப்படி பல
இவையெல்லாம் இந்த மாநாட்டோட பிரதிபலிக்கும்னு சொல்றீங்க.
மாநாடு இல்லை, மாநாடு சோபிக்காது,
முடிவுகளை எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காது.
கிடைக்காது, எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது. நீங்கள் ஒன்று 15ஆம் தேதி வச்சிருக்கணும், இல்லைன்னா நீங்கள் நவம்பர் 15ஆம் தேதி வச்சிருக்கணும். அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் 15ஆம் தேதி வச்சிருக்கணும்.
இரண்டுத்திற்கும் நடுவில் 27 அப்படின்றது ஹார்டா இருக்கும்னு சொல்றீங்க.
27ங்கிறது தீபாவளி 2 நாள். அப்போ ஒரு திட்டமிடல் இல்லை, அரசியல் அறிவு இல்லை, மக்களை பற்றிய எந்த அக்கறையும் இல்லை. சினிமாக்காரர்கள் நீங்கள் உணவு, ஒரு நடிகர் உணவு உண்பதை பக்கத்திலே இருந்து அந்த டயட்டிஷியன் சொல்லுவான், சார் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடல் உபாதை வந்துடும். இப்போ ரஜினி ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறது போல். ஒரு மனிதனுக்கு 5 உதவியாளர் இருப்பான், அவன் தான் சினிமாக்காரன். செருப்பு மாட்டி விடுறதுக்கு ஒருத்தர் இருப்பான், அவர் உடை மாட்டி விடுறதுக்கு ஒருத்தர் இருப்பான், சிகை அலங்காரத்துக்கு ஒருத்தர் இருப்பான், பவுடர் பூச்சிக்கு ஒருத்தர். ஒரு மனிதனுக்கு 5 பேர் இருப்பான் உதவியாளர். உணவு உண்ணும்போது அவனை கேட்டு தான் உணவு உண்ணணும். இதை சாப்பிட்லாமா, இதை விட்டுடலாமா, அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உடம்பு போட்டுரும் சார், பார்த்துக்குங்க. அப்போ இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிற ஒருவன் யதார்த்தமாக மாநாட்டுக்கு வருகிற ஒருத்தன் என்ன எப்படி வருவான்? ஏழை எளியவன், உழைக்கிறவன், மூட்டை தூக்குறவன், வண்டி தூக்குறவன், கஷ்டப்படுகிறவன், இவனுடைய சிரமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய இந்த கேரவன் அரசியல் அவர்களுக்கு இவர்களுக்கு ஒரு பெரிய இடைவெளி. அந்த இடைவெளி எம்ஜிஆரால் மட்டும்தான் கண்டுகொள்ள முடிஞ்சது. ஏன்னா எம்ஜிஆர் சினிமாவுக்கு வரும்போது அடித்தட்டு மக்களோடு சினிமாவுக்கு வந்தார். அதனால் அவர் சினிமாவை கற்றுக்கொண்டார். ஏழை எளிய மக்கள்கிட்ட சினிமாவை கொண்டு போய் சேர்த்தார். ஆனால் விஜய் தீபாவளி 2 நாட்களுக்கு முன்பு மாநாடு நடத்துவதை பார்க்கிற பொழுது அரசியல் அவருக்கு தொலை தூரத்தில் இருக்கிறது என்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நல்ல தொடக்கம் பாதி வெற்றியை தரும் என்பார்கள். அது மாதிரி விஜயோட தொடக்கம் எந்த விதமான வெற்றியை தரப்போகிறது அப்படின்றத நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.